இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈராக் பார்டரு, அதாவது குவைத்துக்கும் ஈராக்குக்கும் நடுப்புற உள்ள பார்டரை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். நம்ம போக போகிற தூரம் பார்த்தீங்கன்னா 160 kilometre. Up and down 360 kilometre போயிட்டு வர போகிறோம். பார்டர் போகிறதுக்கு குறைஞ்சது 2 ஹவர் பிடிக்குங்க. காரில் போகிறதால ஒரு 1.5 மணி நேரம் இல்லை 1.75 மணி நேரத்தில் நம்ம போயிடலாம். பெரிய வண்டியில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக 3 மணி நேரமாவது ஆகும். காரில் குறைஞ்சது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறதால நம்ம சீக்கிரம் போயிடலாம். ஓகே, இப்போ ஃபாயிலிருந்து நாம் கிளம்பியாச்சு. போகிற வழி சொல்கிறோம் பாருங்கள். நம்ம இப்போ 80 ரோட்டை பிடிக்கணும். 80 ரோடு தான் நேராக ஈராக் பார்டர் போகிற road. 80 road Kuwait city to Abdali வரைக்கும் போகும், அதாவது ஈராக் பார்டர் வரைக்கும் போகும். ஆனால் நம்ம ஃபாயிலிருந்து 80 ரோட்டை பிடிக்கணும்னா 30 ரோடு இல்லைன்னா 40 ரோட்டை பிடிச்சி அதுக்கப்புறம் 5th ring ரோட்டை பிடிக்கணும். 5th ring road நேராக 80 ரோட்டில் போய் கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரே ரோடு தான், அப்தலி தான். இப்போ நான் சொல்கிற வழி பார்த்தீங்கன்னா புதுசாக போகிறவங்களுக்கும் வழி தெரியாதவங்களுக்கும் தான். வழி தெரிஞ்சவங்க வேறு வழியாக போவாங்க. நிறைய வழி இருக்குது, அதை யூஸ் பண்ணி போவாங்க. இப்போ நாங்களும் வேறு வழியாக தான் போகிறோம். அதாவது 30ல் போய் 6th ரிங்கில் இறங்கி 65ஆம் நம்பர் ரோட்டில் ஏறி அதுக்கப்புறம் 80 ரோட்டை பிடிக்க போகிறோம். நான் ரோட்டில் உள்ள சைன் போர்டை வீடியோ எடுத்திருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் கிளம்பும் போதே ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டிலு வாங்கிக்கோங்க. போகிற வழியில் கிடைக்காது, கிடைக்கும் சின்ன கேன்டர் வேனில் ஸ்டோர் மாதிரி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் விலை அதிகமாகவே இருக்கும். என்ன ஒரு பிரச்சனைனா ஒதுங்க ஒரு இடம் கிடைக்காது. அப்தலி 20 கிலோமீட்டர் முன்னாடி வரைக்கும் ரோடு சூப்பராக போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும். பரவாயில்ல, 20 கிலோமீட்டர் தானே, ஒன்றும் தெரிஞ்சிக்கல, போயிடலாம். கொஞ்சம் தூரம் வரைக்கும் ரோடு ஓரத்தில் மரங்களை, பூச்செடிகளை நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வெறும் மணல்வெளி தான் தெரியும்.
நம்ம போகிற வழியில் அப்தலின்னு ஒரு இடம் வரும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா குவைத்துக்கு ரொம்ப முக்கியமான இடம்னு சொல்லணும். ஏன்னா அதுதான் குவைத்துக்கான விவசாய பூமின்னு சொல்லணும். இப்படி ஒரு பாலைவன மணல் இருக்கிற பகுதியில் விவசாயம் பண்ணுறதெல்லாம் ரொம்பவும் சவாலான விஷயந்தானே. அதையும் தாண்டி இவங்க விவசாயம் பண்ணுறாங்க. கடுமையான வெயில், அப்புறம் மிக கடுமையான மணல் காற்று, இதையெல்லாம் தாண்டி தான் இந்த விவசாயத்தை பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம நாட்டுக்காரங்க தான். அதாவது இந்தியன்ஸு, அப்புறம் பங்களாதேஷில் உள்ளவங்க இந்த விவசாயத்தில் அங்கே வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. இந்த நாட்டில் இந்த மாதிரியான விவசாயம் பண்ணுற இடம் இன்னொரு இடமும் இருக்குங்க. அந்த இடத்தோட பேர் வாஃப்ரான்னு சொல்லுவாங்க. ஒன்று அப்தலி, இன்னொன்று வாஃப்ரா. குவைத்தில் இந்த ரெண்டு இடத்துல தான் விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே விளையிற அனைத்து காய்கறிகள் அப்புறம் பழங்கள் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு தேவைக்கு மட்டும்தான், ஏற்றுமதி பண்ணுறது இல்லை. வெளியிலிருந்து இறக்குமதி தான் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவை தான் அதிகமாக இருக்குது. ஒரு 90 கிலோமீட்டர் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் பெரிய பெரிய மணல் மேடுகளை தான் நாம் பார்க்க முடியும். நம்ம ஊரில் மலைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி இங்கே மணல் மலைகளை ரோட்டுக்கு ரெண்டு சைடும் பார்க்க முடியும். அடுத்ததாக நாம் என்ன அதிகம் பார்க்க முடியும்னா கரெக்டு, ஒட்டகம். நாம் போகிற ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் ஒட்டகம் அப்புறம் ஆடுகள் மேய்கிறத அதிகமாக பார்க்க முடியும். எட்டெட்ட கிடக்கிற அந்த புல் செடிகளை மேய்ஞ்சிக்கிட்டு நிற்கும். நாம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வெறும் தரையில் மேய்ஞ்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் புற்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே தூரம் தூரமாக கிடக்கும். அதை தான் அது மேய்ஞ்சிக்கிட்டு போயிட்டுருக்கும். அடுத்ததாக நிறைய கூடாரங்களையும் நம்ம பார்க்க முடியும். அதாவது டென்ட்டு. இந்த குளிர்காலத்தில் குவைட்டீஸ் வந்து இந்த அடர்ந்த இந்த மணல் வெளி பகுதியில் கூடாரத்தை அமைச்சு வச்சுப்பாங்க. எங்கே பார்த்தாலும் வெறும் கூடாரமாக தான் தெரியும். நாம் பார்டர் போகிறதுக்கு பயப்பட தேவையில்லைங்க. ஈராக் சண்டை டைமில் தான் ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு இந்த ரோடு. இந்த ரோடு முழுக்க ஆர்மி செக்கிங் இருக்கும். மிலிட்ரி வண்டிங்க தான் போகிறதும் வர்றதுமாவே இருக்கும். நாம் இந்த ரோட்டில் போகிறோம்னா எங்கே போகிற, எதுக்கு போகிற, எங்கே வேலை செய்கிற, எந்த கம்பெனியில் வேலை செய்கிற அப்படின்னு போட்டு நம்மளை படுத்தி எடுத்துருவாங்க. ஆனால் இப்போ எப்படி ஜாலியாக வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்கள். அப்படி இருந்தும் ஒரு மிலிட்ரி வண்டி நிற்கிது. இந்த ரோட்டில் முட்லாக் தாண்டிட்டோம்னா குவைத்தே முடிஞ்ச மாதிரி தோணும் முன்னெல்லாம். இப்போ புதுசாக ஒரு மந்தக்கா போட்டிருக்காங்க. மந்தக்கானா ஏரியா, அதாவது அரபியில்.
அதே மாதிரி ரோடும் நல்லா போட்டு வச்சுருக்காங்க. ரோடு நல்லா இருந்தால் வண்டி ஓட்டிகிட்டு போக ஜாலியாக இருக்கும். நாம் சம்மர் ஸ்டார்ட் ஆகிற டைமில் வந்திருக்கோம். நல்லா சம்மர் டைமில் வந்தோம்னா ரொம்ப கஷ்டம். சம்மர் டைமில் திடீர்னு மண்ணு காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். எதுக்க போகிற வண்டியே தெரியாத அளவுக்கு மணலாக பரவிடும். ரொம்ப பொறுமையாக தான் வண்டியை ஓட்டணும். அப்புறம் வண்டி டெம்பரேச்சரு ஹை ஆகிடும். இவ்வளோ தூரம் வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். வண்டிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டால் மெக்கானிக் கூட கிடைக்க மாட்டாங்க. இந்த ரோட்டில் டிரான்சிட் போகிற வண்டி தான் நம்ம அதிகம் பார்க்க முடியும். ஏன்னா ஈராக்கு இங்கேருந்து குவைத்துலேருந்து ஈராக் போகிற வண்டியும் சரி, இல்லை ஈராக்லேருந்து குவைத்துக்கு வர வண்டியும் சரி, ரெண்டுமே கிராஸ் பண்ணி இந்தாண்ட வர்றதுக்கும் அந்தாண்ட போகிறதுக்கும் இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஆர்ச் மாதிரி போட்டிருப்பாங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள். அதோட லாஸ்ட் இங்கே குவைத்துலேருந்து போகிற அந்த 80 ரோடு பார்த்தீங்கன்னா அதோட திரும்பிடும். இந்தாண்ட இருந்து அந்தாண்ட நம்ம போகணுன்னா செக்கிங் நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம முடிச்சுட்டு தான், ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சுட்டு தான் அந்தாண்ட போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இப்படி ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்தோம். அதனால் அந்த லாஸ்ட்டாக ஒரு யூட்டர்ன் இருக்கும். அந்த யூட்டர்னோட நம்ம திரும்பிடலாம். பயப்படவே வேணாம். லாஸ்ட் வரைக்கும் போகிறதுக்கு பாதி பேர் வந்து அப்தலின்னு ஒரு இடம் வரும் பார்த்தீங்களா, அந்த மஜரா சொன்னல இந்த விவசாயம் பார்க்குற இடம்னு, அதோடையே திரும்பி போயிடுவாங்க. நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போலாம் அந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம போகிற 80 ரோடு பார்த்தீங்கன்னா அந்த ஈராக் பார்டரோட முடிஞ்சிடும். அந்த 80 ரோடு அதுக்கு அடுத்தது 8ஆம் நம்பர் ரோடாக ட்ராவல் ஆகும். 8ஆம் நம்பர் ரோடு அது போயிட்டு 1ஆம் நம்பர் ரோட்டில் ஈராக்கில் போய் ஜாயின் பண்ணும். 80 அடுத்தது 8 அடுத்தது 1ல் போய் ஜாயின் பண்ணும். அந்த 8ஆம் நம்பர் ரோட்டை யூஸ் பண்ணி நம்ம நேராக போனோம்னா அந்தாண்ட ஈரான் போகிறதுக்கும் ஈராக்குக்கும் இந்த ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். ஈரான் வந்து ஈராக் வழியாக போகிறது ஈஸியாக இருக்கும். 36ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, மறந்துடுச்சு. அந்த ரோட்டை யூஸ் பண்ணி ஈரானும் போகலாம். இந்த ரோட்டில் போகும்போதே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ட்ரக்ஸு தான் அதிகமாக போகும். ட்ரக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்சிட்டு ஈராக்குக்கு கிராஸ் பண்ணி போகிற வண்டியாக இருக்கும், இல்லை ஈராக்குக்கு போகிற வண்டியாகவே இருக்கும். அதே மாதிரி ஈராக்லேருந்து குவைத்துக்கு வர வண்டியும் இருக்குது. இந்த செக் பாயிண்ட்டை தாண்டி தான் வரணும். அங்கே உள்ள ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வண்டி இங்கேருந்து அந்தாண்ட போகும், இல்லை அந்தாண்ட இந்தாண்ட வரும். நம்ம அந்த லாஸ்ட் எண்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா யூட்டன் இருக்கும். அந்த யூட்டனில் நம்ம திரும்பி யூட்டன் பண்ணி வந்துடலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்க்கிங் இருக்கும். அந்த பார்க்கிங்கில் இந்த ட்ரக்ஸ் எல்லாம் போய் நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கிளியரன்ஸ்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் போவாங்க.
நம்ம கடைசி வரைக்கும் போய் திரும்பி வரலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு அந்த அப்தலின்னு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மஜரா, அதாவது அந்த விவசாயம் பண்ணுற இடம்னு சொல்லி அதோடையே திரும்பிடுவாங்க பயந்துக்கிட்டு. அந்த எண்டில் என்ன உள்ளே விட்றாங்களா என்ன அப்படின்னு. தாராளமாக போகலாம், அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் போய் திரும்பி வரலாம். நாங்கள் அப்படியே உடனே திரும்பி வந்துட்டோம். பார்க்கிங் இருக்குது சைடில், அந்த பார்க்கிங்கில் போட்டுட்டு கூட நம்ம வரலாம். பட் அங்கே ஆனால் ஒன்றும் இருக்காது. அங்கே நம்ம வாங்கி சாப்பிட்ற அளவுக்கோ இல்லை டைம் பாஸ் பண்ணுற மாதிரியோ ஒன்றுமே இருக்காது. சும்மா எல்லாம் வெறும் வண்டியாக தான் நிற்கும். அதை வேணால் பார்த்துட்டு நம்ம திரும்பி வரலாம். ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.